இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளுங்கள் வணக்கம் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள் முதலில் தலைப்புச் செய்திகள் விரைவில் சிக்கவுள்ள அமைச்சர் குமார ஜெயக்கொடி எடுக்கப்பட்ட நடவடிக்கை யானில் விபத்தில் சிக்கி முதியவர் ஒருவர் பலி மக்களிடம் விடுவிக்கப்பட்டுள்ள கோரிக்கை குற்றம் செயற்பாடுகளின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்கள் குறித்து விசாரிக்க புதிய போலீஸ் பிரிவு தீர்க்கும் என்பிபி வைத்தியசாலையில் ரணிலுக்கு உச்சகட்ட பாதுகாப்பு ரணிலின் உடல்நிலை குறித்து தற்போது வெளியான அறிவிப்பு உணவு தண்ணீரின்மையால் ஏற்பட்ட ஆபத்து அம்பாறையில் தமிழின அழிப்பிற்கான சர்வதேச நீதி கோரும் மக்கள் கையெழுத்து போராட்டம் ரணில் தரப்பில்

குற்றப்பத்திரிகைகளை கையூட்டல் ஒழிப்பு லஞ்ச ஆணைகம் தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உர கூட்டு தாபனத்தில் பணியாற்றிய போது ஒரு கேள்வி பத்திரத்தில் நிதி முறைகேடு செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையகம் முடிவு செய்துள்ளதாக தெரிய வருகின்றது எட்டு மில்லியன் ரூபாய் முறைகேடு செய்ததாக அமைச்சர் மற்றும் இரண்டு பேருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறித்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட கேள்வி பத்திரத்தை வழங்கிய கேள்வி பத்திர சபையின் தலைவராக குமார ஜெயக்கோடி பணியாற்றியிருக்கின்றார் யாழில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த முதியவரொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் தெள்ளிப்படை காவல் பிரிவுக்கு உட்பட்ட தவளகிரி முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு அண்மித பகுதியில் குறித்த சடலம் இந்த நிலையில் எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மூட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இடத்தில் நேற்றிரவு குறித்த முதியவரின் சடலம் மூட்கப்பட்டு தெள்ளிப்படை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது குறித்த மரணத்துடன் தொடர்புடையவர் என தெரிவித்து சந்தேக நபர் ஒருவர் தெள்ளிப்பலை காவல்துறையினரால் சரணடைந்துள்ளனர் இது தொடர்பில் அவர் வழங்கிய வாக்கு மூலத்தில் வட்டாரக வாகனத்தில் நேற்றிரவு பின்பக்கமாக செலுத்திய குறித்த முதியவர் தனது வாகனத்தில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது இருப்பினும் குறித்த முதியவர் யாரென இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் சடலம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எனவே குறித்த சடலத்தை இனங்காண உதவுமாறு காவல்துறையினர் மக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது குற்ற செயற்பாடுகளின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்கள் குவிப்பு விசாரணை செய்வதற்காக இலங்கை போலீஸ் புதிய விசாரணை பிரிவு ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக மேல் மாகாண வடக்குக்கு பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார் விசேட போலீஸ் ஊடக சந்திப்பில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்ற செயல்கள் ஊடாக ஈடுபட்ட சொத்து சட்டத்தின்படி இந்த விசாரணை பிரிவு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார் குற்ற செயற்பாடுகளின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு என இதற்கு பெயரிடப்பட்டுள்ளது விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ள குறித்த புதிய விசாரணை பிரிவு போலீஸ் மா அதிபரின் தலைமையில் போலீஸ் தினத்தை முன்னிட்டு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதி போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தீவிர சிகிச்சை பிரிவுக்கு எட்டு சிறை அதிகாரிகள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்தார் மற்றும் நான்கு ஆயுதமேந்திய அதிகாரிகள் அடங்குவர் மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் சுற்றி காவல்துறை பாதுகாப்பு நிறுத்தப்பட்டுள்ளது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த இருபத்தி இரண்டாம் தொகுதி குற்றப்புலனாய்வு துணை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார் இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இருபத்து ஆறாம் தொகுதி வரை விளக்க மறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அவர் வெளிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார் இதன்போது இரத்த அழுத்தம் மற்றும் ரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட ரணில் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் சிகிச்சை பெற்று வருகின்றார் இது அவரது ஆரம்ப பரிசோதனைகள் மற்றும் மேலதிக சிகிச்சைக்காக என்று சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன சோதனைகள் முடிந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்ட பின்னர் அவர் மீண்டும் வெளிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அழைத்து வர திட்டமிடப்பட்டுள்ளன இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆபத்தான நிலையில் இல்லை என கொழும்பு தேசிய மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது வயது காரணமாக அவரது ரத்த அழுத்தம் சற்று அதிகமாக உள்ளது ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மட்டுமே அவரை அவசர பிரிவுக்கு மாற்றியுள்ளோம் என பிரதி பணிப்பாளர் வைத்தியர் பிரதீப் விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இரண்டு நாட்களுக்கு நீதிமன்றில் முன்னிலையாக முடியாது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பிரதி பணிப்பாளர் ருக்சான் பெல்லென தெரிவித்துள்ளார் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக அவரது ரத்தத்திலும் பிழ உடல் அறிகுறிகளிலும் மாற்றங்கள் காணப்படுவதாகவும் வைத்தியர் பெலன தெரிவித்துள்ளார் ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய நிலைக்கு காரணம் கடந்த வெள்ளிக்கிழமை சுமார் பத்து மணி நேரத்துக்கு அதிகமாக வெப்பத்தில் நீதிமன்றத்தில் காத்திருந்தமையாக இருக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு உணவு மற்றும் தண்ணீர் உரிய நேரத்தில் கிடைக்காமையும் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று வைத்தியர் கூறுகின்றனர் வைத்தியர் ருக்ஸான் பெல்லன முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் உடல்நிலை குறித்து மேலும் தெரிவிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தற்போது தீவிர மருத்துவமனையில் கண்காணிப்பில் உள்ளார் மேலும் நீர் குறைபாட்டிற்காக சிகிச்சை பெற்று வருகின்றார் பல சிறப்பு மருத்துவ குழுக்கள் அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர் நீர்ச்சத்து குறைபாடு சரியாக நிர்வாகிக்கப்படவிட்டால் அது சிறுநீரகங்களை மூளை மற்றும் பிற முக்கிய உறுப்புகளை பாதிக்கும் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தும் இந்த ஆபத்தை தடுக்க அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார் இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி சரியான சிகிச்சைக்கு பிறகு சுமார் இரண்டு முதல் மூன்று நாட்கள் குணமடைந்து சாதாரணமாக நடந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதால் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார் சர்வதேச நீதி கோரும் போராட்டமானது நீதியின் ஓலமேலும் தொடிபொருளுடன் பொதுமக்கள் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டமானது அம்பாறையில் இடம்பெற்றுள்ளது சர்வதேச நிதி கோரும் போராட்டமானது நிதியின் ஓலமெனும் துணைப்பொருளுடன் பொதுமக்கள் கையெழுத்து சேகரிக்கும் போராட்டமானது நேற்று வடக்கு கிழக்கு தமிழர் எங்கும் எட்டு மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் கல்முனை மாநகர மத்தியில் ஸ்ரீ அம்பலத்தாடி பிள்ளையார் ஆலயம் முன்பாக இக்கையெழுத்து சேகரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது இதில் பொதுமக்கள் இளைஞர்கள் குறிப்பாக இனமத பேதமொன்றி தமிழ் முஸ்லிம் இளைஞர்கள் மாணவர்களென பல நூறு பேர் தங்களது கையொப்பங்களை ஆர்வத்தோடு விட்டதோடு தமிழீழ அளிப்பின் வழிகளையும் ஆர்வத்தோடு கேட்டிருந்தனர் இப்போராட்டமானது தாயக செயலனியின் ஒருங்கமைப்பின் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் மேலும் தமிழர்கள் மீது நடந்த நடந்து கொண்டிருக்கும் அநீதிகளுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையை நோக்கி எமது மக்களின் கோரிக்கைகளை அறிக்கையாக்கி அவர்களின் கையெழுத்துக்களை அனுப்புவதற்காக கையெழுத்து போராட்டத்தில் அனைவரும் கட்சிகளுக்கு அரசியலுக்கும் அப்பால் இணைந்து உங்கள் கையெழுத்துக்களையிட்டு எமக்கான நீதி பயணத்துக்கு வலுச்சேர்க்க அழைக்கின்றோம் என ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிடுகின்றனர் ரில் விக்மசிங்க சந்திப்பில் குழப்பம் ஏற்படுவதற்கான திரைமறைவில் சதியொன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சார்பில் பெரும்பாலான எதிர்கட்சிகளின் கட்சித் தலைவர்கள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் கலந்து கொள்ளும் ஊடக சந்திப்பொன்று இன்று நடைபெற்று வருகின்றன கொழும்பு கொழுப்பிடியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் காலை ஒன்பது மணியளவில் நடைபெறவுள்ள குறித்த ஊடக சந்திப்பை குழப்பியடிக்கும் சதி ஒன்றை ஒரு தரப்பினர் மேற்கொண்டுள்ளதாக தகவல் தனியார் ஊடக வலையமைப்பு ஒன்று செய்தியாளர் மூலம் அல்லது பதிவு செய்யப்பட்ட இணையதள செய்தியாளர் ஒருவர் மூலம் தேவையற்ற கேள்விகள் மற்றும் ஆத்திரமூட்டும் கேள்விகள் அல்லது செயற்பாடுகள் மூலம் குறித்த ஊடக சந்திப்பில் குழப்பம் விளைவிக்க உத்தேசித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடு கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிய சந்தர்ப்பத்தில் நாட்டை இருந்து ரணில் விக்ரமசிங்க மீட்டார் அப்படியான ஒரு தலைவரை அரசியல் ரீதியில் பழி வாங்கும் வகையில் சிறையில் அடைப்பது என முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி கேள்வி எழுப்பியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டமைக்கு அலி சப்ட்ரி கடும் எதிர்ப்பு வெளியிட்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார் அத்துடன் சமூக ஊடக செயற்பாட்டாளர் ஒருவர் கணித்ததாக கூறப்படுவதற்கு அமைய ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை வருத்தம் அளிக்கின்றது என்று அலி சப்ட்ரி தெரிவித்துள்ளார் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் பற்றி சமூக ஊடக செயற்பாட்டாளர் சுதந்த திலகஸ்ரீக்கு எவ்வாறு முன்கூட்டியே தெரியும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக கேள்வி எழுப்பியுள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடக நடைபெற்றார் அவர் இவ்வாறு கூறியுள்ளார் ரணில் விக்ரமசிங்கவை நெருங்க முடியாது முடியாது அவர் அவர் மீது கை வைக்க சர்வதேச ராஜதந்திர தெரிந்தவர் நரித்தனமானவர் அவரோடு விளையாட முற்பட வேண்டாம் என எதிரியினர் கூறி வந்தனர் இந்த நிலையில் அவர் மீது சட்டம் பாய்ந்துள்ளதால் ராஜபக்சங்கள் கடும் ஆட்டம் கண்டுள்ளனர் நாட்டுக்கு தீங்கு இழப்பு ஏற்படுத்தியது ரணிலா ராஜபக்சவா என்பது எமக்கு முக்கியமல்ல எவராக இருந்தாலும் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சட்டம் தனக்குரிய கடமையை செய்யும் ஒரு சில வாரங்களில் வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் வாழ்விலும் வசந்தம் என நினைக்கின்றோம் மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் இந்த நிலைப்பாட்டில் ஜனாதிபதி உறுதியாக இருக்கின்றார் தையொட்டி விகாரி பிரச்சனையும் தீர்க்கப்படும் வடக்குக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் முதலீடுகள் தொடர்பில் சில அதிகாரிகள் இழுத்தடிப்பு செய்து வருகின்றனர் அவர்கள் பற்றி எமக்கு தெரியும் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் தலைப்புச் செய்திகள் விரைவில் சிக்கவுள்ள அமைச்சர் குமார ஜெயக்குடி எடுக்கப்பட்ட நடவடிக்கை யாழில் விபத்தில் சிக்கி முதியவர் ஒருவர் பலி மக்களிடம் விடுவிக்கப்பட்டுள்ள கோரிக்கை குற்ற செயற்பாடுகளின் ஊடாக ஈடுபட்ட சொத்துக்கள் குறித்து விசாரிக்க புதிய போலீஸ் பிரிவு பழி தீர்க்கும் என்பிபி வைத்தியசாலையில் ரணிலுக்கு உச்சகட்ட பாதுகாப்பு ரணிலின் உடல்நிலை குறித்து தற்போது வெளியான அறிவிப்பு உணவு தண்ணீரின்மையால் ஏற்பட்ட ஆபத்து அம்பாறையில் தமிழின அழிப்பிற்கான சர்வதேச நீதி கோரும் மக்கள் கையெழுத்து போராட்டம் ரணில் தரப்பில் முயற்சி நாட்டீட்ட தலைவரை சிறையில் தள்ளுவதா கைதுக்கு எதிரான ரணில் மீது சட்டம் பாய்ந்ததால் ராஜபக்சர்கள் ஆட்டம் கண்டுள்ளனர் இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழிலும் யூடியூப் பக்கத்தின் ஊடாக இணைந்திருங்கள் வணக்கம்